ஜூலை 12 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் சர்வதேச மலாலா தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைய நாள் காகித பை தினமாக கொண்டாடப்படுகிறது. 1641இல் போர்த்துகல் மற்றும் நெதர்லாந்து இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. 1674இல் மராட்டிய ஆட்சியாளர் சிவாஜி மகாராஜா கிழக்கிந்திய கம்பெனியுடன் நட்புறவு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். 1823இல் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் நீராவி கப்பல் டயானா கல்கத்தாவில் திறக்கப்பட்டது. 1892இல் ஜெரான் தனிமம் கண்டுபிடிக்கப்பட்டது. 1920இல் மாஸ்கோ அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1932இல் நார்வே வடக்கு கிரீன்லாந்தை தன்னுடன் இணைத்து கொண்டது. 1960இல் பஹால்பூர் மற்றும் ராஞ்சி பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. 1980இல் ராஜ்யசபாவில் காங்கிரஸ் அறுதி பெரும்பான்மை பெற்றது. 1993இல் ஜப்பானில் 7.8 அளவு நிலநடுக்கம் மற்றும் சுனாமி தாக்கியதில் 202 பேர் கொல்லப்பட்டனர்.